வாட்டர்மெலன் ஸ்டார் diwakar இல்லாமல் இனி பிக் பாஸ் வீட்டில் நான் எப்படி இருக்க போகிறேன்னு அழுதிருக்கிறாரு விஜய் பார்வதி. மேலும் போகிற போக்கில் மக்கள் செல்வனிடம் முத்தம் வாங்கிவிட்டு போயிருக்கிறாரு diwakar. இது மிகப்பெரிய அளவில் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. என்ன இருக்குது அப்படின்னா, பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து யாரையாவது வெளியேற்றினால் அந்த எவிக்ஷன் கார்டில் யார் பெயர் இருக்குது அப்படின்றத அரங்கில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸு எல்லாருமே வந்து மிகப்பெரிய அளவில் ஆர்வம் காட்டி வருவாங்க. டிவியில் பார்ப்பவர்களுக்கு காட்டாமல் சஸ்பென்ஸாக வைத்து தான் இத்தனை சீசன்களையும் ப்ரமோ வீடியோ வெளியிட்டாங்க. இந்த நிலையில் முதல் முறையாக அந்த வழக்கத்தை மீறி எவிக்ஷன் கார்டில் இருக்கக்கூடிய பெயரை அனைவருக்கும் காட்டி ப்ரமோ வீடியோ வெளியிட்டிருக்காங்க. பிக் பாஸுக்கு நான் செல்ல பிள்ளை, என்னை அவர் வெளியேற்ற வாய்ப்பே இல்லை அப்படின்னு தைரியமாக இருந்த திவாகரை விஜய் சேதுபதியின் கையில் இருந்த கார்டில் தன் பெயரை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு சிரிச்சிருக்கிறார். அண்ணன் diwakar கடைசி வரை நம்முடன் இருப்பார் அப்படின்னு நம்பிய தங்கச்சிமா விஜய் பார்வதி தான் ஷாக் ஆகி எழுதிட்டாங்களாம். அண்ணன் நீ இல்லாத இந்த வீட்டில் நான் எப்படி நான் இருக்க போகிறேன் அப்படின்னு திவாகரை கட்டி பிடிச்சி அழுதுருக்கிறாங்க பார்வதி. உங்களுக்கு தூண்டிவிடவும் புறம் பேசவும் ஆள் இல்லாமல் ஆகிவிட்டதே, எப்படி நேக்காக மாற்றி அழுகிறீர்கள் பார்வதின்னு பார்வையாளர்கள் கலாய்ச்சி வராங்க. நல்ல போல்டாக விளையாடு, ஏன் ஃபீல் பண்ணுற அப்படின்னு ஆறுதல் சொல்லி பிக் பாஸ் வீட்டுக்கு கதவு திறந்துருச்சு. சரி மக்களே நான் கிளம்புகிறேன் அப்படின்னு டாட்டா காட்டிவிட்டு மேடைக்கு போகிறாரு. விஜய் சேதுபதியை கட்டி பிடிச்சிட்டு அவரிடம் ஒரு முத்தம் வாங்குவது தான் ரசிகர்களுடைய ஆசையே. அந்த ஆசை திவாகருக்கும் இருந்திருக்கு. 1000 தான் திவாகருக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டை விட்டாலும் அவர் கிளம்பி போகும்போது கட்டிப்பிடித்த கன்னத்தில் முத்தம் கொடுத்திருக்கிறார் விஜய் சேதுபதி. மக்கள் செல்வன் தனக்கு முத்தம் கொடுத்ததில் திவாகருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். diwakar கிளம்பிய ப்ரமோ வீடியோவை பார்த்த சிலரோ, என்னையா எவிக்ஷனை ப்ரமோவிலேயே காட்டிட்டீங்க, திவாகருக்கு அவ்வளோதான் ஒர்த்தா, இந்த 41 நாட்களாக அழாமல் வெளியே போயிருக்கிறாரு diwakar. பிக் பாஸ் வீடு இல்லை அப்படின்னா நான் ஏன் வீட்டையே பிக் பாஸ் வீடாக்கி வீடியோ வெளியிட்டிருப்பேன்னு செய்தாலும் செய்வார் தர்பீஸு. diwakar இல்லாமல் உங்களால் இருக்க முடியாது அப்படின்னா விஜய் சேதுபதியிடம் சொல்லிவிடுங்கள் பார்வதி, உங்களையும் சேர்த்தே வெளியே அனுப்பிவிடுவார்னு மிகப்பெரிய அளவில் பார்வதி அவர்களையும் கலாய்த்து வராங்க. அடுத்தது என்ன, diwakar bigg boss நிகழ்ச்சிக்கு பிறகு திவாகரை தேடி பட வாய்ப்புகள் வந்து குவிய போகிறது. கோலிவுட்டின் பிஸியான நடிகரான விஜய் சேதுபதிக்கு எங்கள் தர்பீஸ் டஃப் கொடுப்பாரு, அப்பொழுது அவரை அவசரப்பட்டு வெளியேற்றி விட்டோமோன்னு பிக் பாஸ் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நிச்சயம் ஃபீல் பண்ணுவாங்கன்னு வாட்டர் மெலன் ஆர்மியினர் தெரிவிச்சிருக்காங்களாம். இது மிகப்பெரிய அளவில் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.